இப்போ நம்ம வந்து ரோஸ் பிளான்ட்லேருந்து கிளை பதியம் பண்ணி வேர் வந்ததுக்கப்புறமா நட்டு வைக்கிறோம். ஏதாவது ஒரு கவர்லேயோ இல்லை கப்பு தொட்டிலையோ நட்டதுக்கப்புறமா திருப்பி வந்து நம்ம எரு கொடுக்கணும். அப்போ தான் நல்லா வளரும். ஏன்னா சின்ன கண்ணுக்கு வந்து கொஞ்சமாக கொடுக்கணும் எருவெல்லாம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் பதியம் பண்ணது தான். ரொம்ப மெல்லிசான குச்சி தான் இது. பாருங்கள், ரோஸ் பிளான்ட்லேருந்து பிரான்ச் கட் பண்ணி வச்சு வேர் வந்தது. நித்திய கல்யாணி ரோஸ் கலரில் வச்சுருந்தேன் பாருங்கள், அதில் தான் நான் வச்சுருந்தேன். அதுலேருந்து தனியாக எடுத்து நான் நட்டுட்டேன். ஏற்கனவே காமிச்சிருப்பேன் நான் வீடியோலலாம். இப்போ நம்ம வந்து இந்த செடிக்கு நான் வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரை இது போல் தண்ணியில் கலந்து ஃபர்மெண்ட் ஆனது வந்து நான் செடிக்கு ஊற்றிருக்கேன். மாவு மாவாக ஊற்றக்கூடாது. இப்போ நான் கொஞ்சமாக மிச்சமாக இருந்தது பாட்டிலில், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து ஊற்றினேன். கொஞ்சம் மாவு மாவாக இருந்தது. அந்த மாவெல்லாம் மேலோட நான் எடுத்து போட்டுட்டு திருப்பி தண்ணி வெறும் பிளெயின் வாட்டர் ஊற்றினேன். த்ரீ டேஸ் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், ரொம்ப நாளும் வச்சுருக்கலாம். ரொம்ப நாள் வச்சுருக்கணும். கோதுமை மாவு கலந்து நாட்டு சர்க்கரை போட்டுன்னா நீங்கள் நல்லா வந்து அப்பப்போ ஷேக் பண்ணிட்டு மூடி திறந்துட்டு திருப்பி கேப் மூடி வச்சுட்டு, அதாவது ஃபெர்டிலைசர் வந்து புழு வராமல் பார்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. அது போல் தான் இந்த ரோஸ் பிளான்ட்டு பதியம் பண்ண ரோஸ் பிளான்ட்டுக்கு நான் வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேம்மா. காலையிலேயே நான் வந்து ஃபெர்டிலைசர் ஊற்றிட்டேன். அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த செடி கொடுத்ததுனால இப்போ நான் காட்ட முடியல. சின்ன சின்ன செடிங்களுக்கெல்லாம் கோதுமை மாவு ஊற்றலாமான்னா ஊற்றலாம், எதுவும் செய்யாது, நல்லா தான் இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து தான் செடிக்கெல்லாம் மண்ணுக்குள்ளே ஊற்றணும். நாட்டு சர்க்கரையும் தண்ணியில் கலந்து செடிக்கு உரமாக கொடுக்கலாம். அதாவது நீர் உரம் நம்ம தண்ணியில் கலந்து சொல்கிறேன். அது வெறும் தண்ணியில் கலந்து ஊற்றாமல் நான் கோதுமை மாவில் கொடுக்கலான்னு சொல்கிறேன். பாருங்கள், பதியம் பண்ண சாமந்தி செடி கூட நல்லா வளருது பாருங்கள். இந்த சாமந்தி பூ பாருங்கள் பூத்துருச்சு. ஃபஸ்ட்டு பூ இது நம்ம பதியம் பண்ண சாமந்தி செடி அழகாக இருக்கு பாருங்க. இன்னும் பக்கத்து மூட்டையெல்லாம் உண்டா இன்னும் விரியல. இப்போ நம்ம சின்ன சின்ன கப்பில் இடுப்பில் கிளாஸ்லலாம் கூட செடி வளர்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு வளர்த்துட்டு நல்லா அதுக்கப்புறம் நம்ம தொட்டி மாற்றணும். ரொம்ப பெரிய தொட்டியில் பதியம் பண்ணாமல் சொல்கிறேன் நான். இது போல் நீங்கள் கோதுமை மாவு தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்போனா சப்பாத்தி எல்லாம் நம்ம செய்கிறோம், அந்த சமயத்தில் கூட நீங்கள் மிச்சமான கோதுமை மாவெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் நீங்கள் செடிங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். சூப்பராக செடி வளரும். ரோஜா செடிக்கு மட்டுமே கொடுக்கறதான சாமந்தி செடி கூட ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.